நல்ல செயல் எது? செயல்ல நல்ல செயல்னு ஒன்று சொல்றாங்க, கெட்ட செயல்னு ஒன்று சொல்றாங்க. நல்ல செயல்னா என்ன? எது நல்ல செயல் சார்? ஒருத்தர் உதவுறது நல்ல செயல் சார். கரெக்டு தான். இப்போ தீவிரவாதிக்கு ஏகே ஃபார்ட்டி செவன் தேவைப்படுது, அவருக்கு உதவிட்டீங்க நீங்கள், அது நற்செயல் தானே உங்களை பொறுத்த வரைக்கும். அவனே செய்யலாமா? அப்போது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது கூட உள்ள சொல்லும். உள்ள சொல்றது என்ன என்ன சார் அப்படின்னா, உடல் மனம் உயிர் மூணு. இங்கே உள்ள உங்களுக்கு மனம்னு ஒன்று இருக்குது, உயிர்னு ஒன்று இருக்குது. மனம் உனக்கு சொல்லும், ஒருத்தவங்க கிட்ட கொடுக்கலாமா வேணாமா? பிச்சை எடுக்கிறான், எல்லாருக்கும் பிச்சை போட்டுடலாமா சார்? பாத்திரம் அறிந்து பிச்சை இடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்ட்டு. அப்போ பிச்சை எடுக்க இடும்போது கூட கரெக்டாக இருக்காங்களான்னு பார்த்து தான் பண்ணணும்.